எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் கல்யாணத்துக்காக கிளம்பணும்னு சொன்னீங்களே, வீட்லேயே வந்து ஏற்கனவே ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க, பலகாரம்லாம் செஞ்சது என்னென்ன எடுத்து போகிறோன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பி போயிட்டு சாயங்காலம் ஒரு 5 மணி ஆயிடுச்சுங்க. போன உடனே சமையல் செய்கிறதுக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு எல்லாமே நைட்டு வந்து சமையல் பண்ணிடலாம் நம்ம நலங்கு வைக்கிறோம்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து பூரி, இட்லி, இந்த மாதிரி பொங்கல் இதெல்லாம் வந்து பண்ணிட்டோம். ரொம்ப டைம் ஆகிடுச்சிங்களா இங்கேருந்து லாங் நம்ம போகிறதுக்குள்ளே. அதனால் டக்கு டக்குன்னு வந்து சமையலை வந்து வீடியோவே எடுக்க முடியல. எல்லாமே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்துன்னு போன பலகாரம் எல்லாமே வந்து தட்டுங்களை வச்சு எல்லாம் வந்து ஜோடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம பிரியாவுக்கு வந்து இதே மாதிரி மஞ்சள் ட்ரெஸ்ஸு போட்டு தான் வந்து நலங்கு வச்சோம். அதே மாதிரி பானு அவங்க ஃபேமிலி வந்திருந்தாங்க. அவங்க ஃபேமிலியில் பக்கம் என்ன விசேஷம்னா நாங்கள் போவோம். எங்கள் சைடில் எது நடந்தாலும், ஏன்னா எல்லாருக்கும் வந்து பிரியா கல்யாணத்துக்கு வந்தப்போ அவங்க கூட பழகி செஞ்சு நல்லா க்ளோஸ் ஆனதுனால அவங்களும் ஃபேமிலி எல்லாமே வந்தாங்க. நல்லா ஜாலியாக இருந்ததுங்க. எல்லாம் நலங்கு வச்சு பொண்ணை வந்து நல்லா சந்தோஷமாக, எப்படி சொல்கிறதுன்னா எல்லாரும் வந்து ஒரு விசேஷத்தெல்லாம் ஒன்று சேருவோம். அதே மாதிரி தான் இங்கே நாங்கள் வந்து ரொம்ப லாங்கில் இருக்கிறதுனால இந்த மாதிரி விசேஷம் நடக்கும்போது எல்லாம் ஃபேமிலியோடவே போயிடுவோம். எல்லாம் ஒன்று சேர்ந்து இது பாருங்கள், எல்லாம் சூப்பராக ஃபோட்டோங்க அவங்கவுங்க ஃபேமிலி ஃபேமிலி. அதே சமயத்தில் வந்து பிரியா வீட்டுக்காருக்கு லீவே கிடைக்கலங்க. அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தார். ஆனால் இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து பிரியா கல்யாணம் ஆனதுக்கப்புறம் எங்கள் ரிலேஷனில் வந்து விசேஷம் நடக்குது தான் ஃபஸ்ட்டு. மறுநாள் காலையில் அதே மாதிரி நலங்கு வச்சு பொண்ணை வந்து கூட்டின்னு போவோம் இல்லையா, அதுக்கு வந்து காலையில் வந்து எல்லாம் நலங்கு வச்சுட்டு பொண்ணு அழைச்சிட்டு நாங்கள் மண்டபத்துக்கு கிளம்பிட்டோம். நைட்டு வந்து நாங்கள் நலங்கு வச்சுட்டுங்களா, மஞ்சள் ட்ரெஸ் போட்டு எல்லாம். காலையில் வந்து அவங்களுடைய தாய் மாமா தான், பொண்ணுக்கு தாய் மாமா தான் நலங்கு வைக்கணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து அவங்க சொந்த பந்தெல்லாம் வந்து நலங்கு வச்சு சமையல் செஞ்சு போட்டு எல்லாரும் காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கி, மெயினே வந்து பார்த்திங்கன்னா காலையில் தாங்க பொண்ணு வீட்டு விட்டு போகும்போது அவங்க அழ நம்ம அழ, இதுதான் வந்து அங்கே சென்டிமெண்ட்டே. நம்ம என்ன தான் வளர்த்து சொந்தத்திலேயே கொடுத்தாலும் அந்த பாசன்றது நம்மளை விட்டு போகும்போது எவ்வளோ கஷ்டம் வலின்றது இந்த ஒவ்வொரு முறையும் அந்த பொண்ணுங்களை நம்ம கூப்பிட்டு போகிறோம் இல்லை நம்ம வீட்டை விட்டு, அப்போ தான் நமக்கே பெற்றவங்களுக்கு தெரியுது அந்த கஷ்டம். அது வரைக்கும் நமக்கு தெரியல, ஓ நல்ல இடம் மாப்பிள்ளை கிடச்சிட்டாங்க, நம்ம பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சந்தோஷப்படுறோம். கடைசியாக நம்ம வீட்டை விட்டு போகும்போது தான் வெளியே கொடுத்தாலும் சரி சொந்தமாக கொடுத்தாலும் சரி ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் அங்கேருந்து அந்த ஊரில் வந்து ரொம்ப பெரிய குளங்க பாருங்கள் நீங்கள், ரொம்ப அழகாக இருக்கும், சூப்பராக கோயில் எல்லாம் இருக்கும். பொண்ணு கூட்டின்னு வந்துட்டு அந்த கோயில் எல்லா கோயிலையும் தேங்காய் உடச்சி ஃபஸ்ட்டு பிள்ளையாருக்கு தான் வந்து சதற தேங்காய் உடச்சிட்டு அதுக்கப்புறம் இருக்கிற சாமியெல்லாம் வந்து கும்பிட்டு அதுக்கப்புறம் பொண்ணு வந்து காரில் ஏற்றி அமுச்சு விட்டுட்டோம் நாங்கள். நைட்டு வந்து மண்டபத்தில் வந்து ரிசப்ஷன் வச்சாங்க. காலையில் வந்து திருத்தணி முருகர் கோயிலில் கல்யாணம். நிறைய கல்யாணங்க அன்றைக்கி தனித்தனியாக இந்த மாதிரி மண்டபம். இது வந்து பார்த்திங்கன்னா உள்ளவே கோயிலுக்குள்ளவே ரெடி பண்ணியிருந்தாங்க அவங்க, நல்லா இருந்தது. எல்லாருமே போயிட்டு கல்யாணத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து கொஞ்சம் முகூர்த்தம் காலையிலே முடிஞ்சதுனால சாமி பார்த்து முருகர் கோயிலுக்கு வந்து நாங்கள் வந்து செவ்வாய்க்கிழமை கிருத்திகை ஆனால் போவோம். ஏன்னா இங்கேருந்து ஒரு 8 கிலோமீட்டர் தான் எங்கள் ஊர் வந்து அரக்கோணம், உங்களுக்கே தெரியும். அதனால் வந்து அடிக்கடிக்கு வந்து முருகர் கோயிலுக்கு போவோம். எங்களுக்கு பிடிச்ச தெய்வம்னால முருகர் தான் சொல்லுவோம். எல்லாம் பார்த்துட்டு சாமியெல்லாம் சுற்றிட்டு எல்லாரும் சொந்த பந்தத்தோடு அங்கங்கே நின்று மேலே வந்து ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு நல்லா போச்சுங்க. இந்த கல்யாணம் வந்து எங்களுக்கு எல்லாருக்குமே சந்தோஷமாக இருந்தது. பாருங்கள், எல்லாமே மாப்பிள்ளை கீப்பிள்ளை எல்லாம் சொந்தம்லாம் கோயிலெல்லாம் சுற்றி அதோடு வந்து நாங்கள் வந்துட்டோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்.